அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR சேனலில் இன்றைய பதிவு 1200 குடும்பங்களை சுற்றுலாவுக்கு அழைத்து சென்ற தொழிலதிபர். தொழிலதிபர் பலர் இருக்கின்றார்கள். அதில் ஒவ்வொருவருக்கும் ஒரு குணம் உண்டு. முதல் வீடியோவில் ஒரு தொழிலதிபருடைய நிகழ்வை பார்த்தோம். அடுத்து ஒரு தொழிலதிபருடைய உயர்ந்த பண்பை இந்த பகுதியில் பார்ப்போம். ஜப்பானைச் சேர்ந்தவர் தொழிலதிபர் கென்னத் கிரிபின். சிட்டாடல் என்ற நிதி நிறுவனம், கணினி தொழில்நுட்ப நிறுவனம் உள்ளிட்ட பல தொழில்களை செய்யும் இவர் தனது நிறுவன ஊழியர்களை நிறுவனத்தின் 30வது ஆண்டு விழாவை ஒட்டி மகிழ்விக்க விரும்பினார். அதற்காக 1200 ஊழியர்களை அவர்களது குடும்பத்தினருடன் 3 நாள் சுற்றுலாவுக்கு இலவசமாக அழைத்துச் சென்றுள்ளார். டோக்கியோ நகரில் உள்ள டிஸ்னிலேண்ட் பொழுதுபோக்கு பூங்கா உள்ளிட்ட முக்கிய சுற்றுலா இடங்களுக்கு அழைத்துச் செல்வது, அந்த 3 நாட்களுக்கான தங்குமிடம், உணவு என அனைத்து வசதிகளுக்கான செலவையும் அவரே ஏற்றுக்கொண்டார். டிஸ்னிலேண்ட் கட்டணம் மட்டும் குறைந்தபட்சம் $88,000 இருக்கும் என்று உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதன் இந்திய மதிப்பு ரூபாய் 72 லட்சம் ஆகும். மொத்த செலவு தொகையை அவர் வெளியிடவில்லை. இது பற்றிய தகவல் சமூக வலைத்தளங்களில் தீயாக பரவுகிறது. இது போன்ற தொழிலதிபர்களும் இருக்கின்றார்கள். தம்முடைய தொழிற்சாலையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு மகிழ்விக்கின்ற தொழிலாளர்களும் இருக்கின்றார், தொழிலதிபர்களும் இருக்கின்றார்கள். அவரவர் மனதை பொறுத்து அமைகின்ற நிகழ்வு. இந்த தொழிலதிபர் போன்ற நல்ல மனம் ஒவ்வொரு தொழிலதிபர்களுக்கும் இருந்தால் ஏழை எளிய மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்ற பதிவை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.